வணக்கம் நேயர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனால் எல்லாம் கூடும் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய தினத்தில் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரியை நாம் சந்திக்கவிருக்கிறோம். கர்த்தர் அவரை எவ்வாறு நடத்தி வந்தார் என்பதை அவர் சொல்ல நாம் கேட்போம். Praise Lord brother.
Praise Lord, praise Lord, praise Lord.
உங்களோட பேர், உங்கள் குடும்ப பின்னணி, நீங்கள் எந்த வயசில் இயேசுவை ஏற்றுக்கிட்டீங்க, உங்களோட இளமை பருவம் எப்படி இருந்துச்சு, எல்லாவற்றையும் பற்றி சொல்லுங்கள்.
என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மி ஆண்ட்ரூ. நான் வந்து மதுரையில் காமராஜபுரம் அப்படின்ற ஒரு பகுதியில் நான் பிறந்தேன்.
ம்
சங்கீதம் மூணு.
ம்
ஏன்னா பைபிளில் திறந்தோன்னே நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது மேக்ஸிமம் படிக்கிறது ஒன்று ரெண்டு மூணு தான் படிச்சுக்கிட்டே இருப்போம்.
ம்
ஸோ மூணு படிக்கும்போது அதில் வந்து எனக்கு எதிராக எழும்புகிறவர்கள் அநேகர், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் நீர் என் மகிமையும் நீர் என்னுடைய தலையை உயர்த்துறோம். அப்போ எனக்கு எட்டாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
அப்போது எனக்குள்ள ஒரு உணர்த்தல் வருது, ஏசப்பா எப்படி நீங்கள் தலையை உயர்த்துவீங்கன்னா எப்படி தலை உயரும், எப்படி மேன்மையாகும், நீர் எனக்கு கேடகம்னா என்னது, மகிமைனா என்னது, இதை இதை போய் எனக்கு சொல்லிக் கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு எனக்கு உள்ளார்ந்த ஒரு உணர்வு ஓடிக்கிட்டே இருக்கு.
ம் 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 ம்
அப்போ முன்னாடி இருக்கிற பாஸ்டர், தம்பி எந்திரி ஒரு ஏசப்பா பாட்டு பாடு அப்படின்னு சொல்லி அப்படி முன்னாடி கூப்பிட்றாரு.
ம்
வந்தோடனே என்ன பாடுறேன்னு தெரியல.
ம்
உடனே சரி ஃபாதர் பாட்டு ஒன்று பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதரோட பாட்டு, எப்படி பாடுவேன் நான், என்னை அறியாம வருது, என் இயேசு எனக்கு செய்ததை உள்ள ஓடுது.
ம் ம் இயேசு எனக்கு
என்னடா நம்ம ஏசப்பா எனக்கு என்ன செய்ய போறாருன்ற ஒரு கேள்விக்குறியோடு இருந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் பாட்டு ஓடுது, எப்படி பாடுவேன்னா என் இயேசு எனக்கு செய்ததுன்னு.
செய்தது.
அவர் சென்சிட்டிவ் காட் இல்லையா? அப்போ ஆண்டவர் என்ன நினைச்சாருன்னா, இவனுக்கு நான் செய்யவே ஆரம்பிக்கல, ஆனால் இவன் என்னைய புகழ்ந்து எப்படி பாடுறான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு டிவைன் கனெக்ஷன்.
ம் ம் ம்
அதாவது பார்த்தீங்கன்னா இல்லாதவைகளை இருக்கிறதை போல காட்டுறது நம்ம அப்பா மாதிரி உலகத்தில் யாரும் இல்லை.
இருப்பது. ம்
ஆனாலும் சினிமா பாடல்களும் பாடுறேன், கச்சேரிகளில் போய் பாடுறேன், அபிநயா நடன குழு, குணா நடன குழு, அங்கெல்லாம் போய் பாடுறேன்.
ம் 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 ம்
அப்படின்ற போது அனலும் இல்லாமல் குளிர் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கு வாழ்க்கை.
ம் ம் ம்
ஆனால் அவரது கிருபை தாங்குது, கிருபை தாங்குது. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவரை பற்றி அந்த அறிகிற அந்த அறிவுல பாடல்கள் மூலமா தான் வருது, உள்ள பாடல் மூலமா வருது.
ம் ம்
ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன், ஆத்தும ஆதாயம் செய்வேன். அப்ப அடுத்து பாடும்போது ஒரு வழி அடையும் போது மறுவழி திறந்த தேவா, ஒரு வழி அடையும் போது மறுவழி திறந்த தேவா. அடுத்து அப்பனின் மார்பினில் சாய்ந்தென்றுமே அதிசயமாய் ஆசீர்வதிப்பா, அதிகமாய் ஆசீர்வதிப்பா. இப்ப ஆண்டவர் எப்படி நான் பார்க்க ஆரம்பிச்சேன்னா, ஹீஸ் my definition உங்களுக்கு சொல்றேன். பதிமூணு வயசு, அம்மா அப்பா, அப்பாவோட பேக்ரவுண்ட்ல எல்லாருமே பயங்கர ரிச்சான ஆட்கள், ஸ்கூல் வச்சு நடத்துனவங்க, ஹெச்எம் இருந்தவங்க, டாக்டர் அந்த ரிலேட்டட்ல இருந்தவங்க.
ம் ம் ம்
அம்மாவோட ஃபேமிலியில் எல்லாமே ஒரு நார்மலாக ஒரு காமனான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாங்க. எனக்கு பதிமூணு வயசு, ஆண்ட்ரூ, ஆர்மி ஆண்ட்ரூக்கு பதிமூணு வயசு. என்னோட தம்பி பேர் சாம், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வயசு.
ம்.
அப்போ அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரெண்டாக பிரிகிறாங்க.
ஓ.
ரெண்டாக பிரிகிறாங்க.
ஓ.
ரெண்டாக பிரியும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்பா பக்கம் ஒரு குரூப் நிற்கிறாங்க, அம்மா பக்கம் ஒரு குரூப் நிற்கிறாங்க.
ம்
என்னைய பேம்பரிங் பண்ணுறதுக்கு அம்மா சொல்கிறாங்க, தம்பி நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க.
ம்
அப்பா சொல்கிறாங்க, நீ ஏன் பக்கம் வந்துடுறா தம்பி, இல்லை நீங்கள் ஏன் பக்கம் வந்துருங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க.
ம்
ஸோ மதுரைக்குள்ள ஒரு பெரிய போராட்டம் ஓடிக்கிட்டே இருக்கு.
ம்
ஆனால் அந்த வார்த்தை, நான் உனக்கு கேடகமாக இருப்பேன்டா, நான் உனக்கு மகிமையாக இருப்பேன், நான் உன்னோட தலையை உயர்த்துவேன் அப்படின்ற சொன்ன வார்த்தைகள் விட்டுட்டாரு.
ம்
வழக்க போகிற சித்தப்பா என்னோட கையை பிடிக்க போறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நீங்கள் என்னோட கையை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையில நான் நின்னேன்.
ஓகே. ம்
பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினஞ்சு அஞ்சு வருஷம் ஒரு நாடோடி போல் ஒரு வாழ்க்கை.
ம்
சித்தி வீட்டில இருந்து வளர்றேன்.
ஓ. ஆ.
போயிட்டாங்க.
ம்
சரியான டிசிஷன் எங்களால் எடுக்க முடியல. ஆனால் ஒன்னே ஒன்று, அவர் காப்பாற்றுவார், அவர் எனக்கு துணையாளராக இருக்கிறாருன்ற ஒரு வார்த்தையில நான் என் தம்பி நின்னோம்.
ம் ம்
அப்போ எனக்கு ஒரு பதினேழு வயசு ஆகுது. ஒரு நாள் காலைல சித்தப்பா போயிட்டு பேப்பர் படிச்சு வராரு, என்னை கூப்பிட்றாரு, இங்கே வாடா அப்படின்றாரு. ஆண்ட்ரூ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், சித்தப்பா டென்த்து முடிச்சிருக்கேன், இப்போ டுவெல்த் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சித்தப்பா, நான் வேலை பார்த்து கூட நான் வந்து படிச்சுக்கிறேன் சித்தப்பா அப்படின்னு.
ம் ம் ம்
இல்லை இல்லை நீ ஒன்று பண்ணு. ஃபேமிலியில எல்லாம் சொல்கிறாங்க, ஆண்ட்ரூ நீ எல்லாம் ட்ரைசைக்கிள் டிரைவரு, ரிக்ஷா டிரைவரா நீ அந்த வேலையை கொச்சப்படுத்தலை, நீ அதுக்கு தான் நீ லாயக்கு அப்படின்றாங்க.
ம்
என் தம்பியப்பா சொல்கிறாங்க, நீலாம் பின்னாடி இருக்கிற லோடுமேன் ஆஃபீஸில் நீலாம் மூணு தாண்டா நீ தூக்குவ, உங்கள் வாழ்க்கை முடிஞ்சுச்சு.
ம்.
ஆனால் முடிவில் துவக்கத்தை கொடுக்கறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஆமென். ம்.
ஆமென்.
ஆமென்.
அப்போ பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, நீங்களாம் உருப்படாமல் போயிடுவீங்கடா, நீங்களாம் ஒன்றுமெல்லாம் போயிடுவீங்க.
ம் ம்.
அப்போ அந்த வசனம் உள்ள வசனம் உள்ள ஓடிக்கிறவர்கள் அநேகர், என்னை எதிர்க்கிறவர்கள் அநேகர். ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் நீர் என் மகிமையும் நீர் என்னோட தலையை உயர்த்துமா இருக்கு. இந்த வார்த்தையை பிடிச்சேன்.
அப்போ திருப்பி ஆர்மி செலெக்ஷனுக்கு போகிறதுக்கு சித்தப்பா சொல்லிட்டாரு. தேனியில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காடுறேன்.
ம்.
அந்த சின்ன வயசுல எனக்கு ஒரு விசுவாசம். நான் வசனம் சொல்லுது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்.
ம்.
நம்ம நீதிமான் இல்லைதான், ஆனாலும் அவர் நீதிமானால் இருந்தபடினால் நம்ம நீதிமானா ஆக்கப்படுகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமென். அப்போ அந்த பஸ்ஸில் ஏறி உட்கார்றேன், சீட்டெல்லாம் ஃபுல் ஆகிக்கிட்டே இருக்கு. நான் கொண்டு போன சாதாரண சின்ன அங்கே போய் இறங்கியாச்சு. ரன்னிங் ரேஸ் ஓடணும்.
ஆமாம் ஆமாம்.
போய் நின்னாச்சு.
ஒரு மைல் ஒன் பாயிண்ட் சிக்ஸோட சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம் போய் நின்னாச்சு.
ஆ.
நின்னதுக்கப்புறம் ரன்னிங் ரேஸ் ஓடணும். பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட அப்போ தான் கேட்குறேன், அண்ணா என்ன பண்ணணும்னு கேட்குறேன்.
ம்.
அவரு ரொம்ப ஆச்சரியம் கேட்குறாரு, டேய் ஆர்மி செலெக்ஷனில் வந்து நிற்கிற, என்ன பண்ணணும்னு தெரியாமலே எப்படிடா நீ நிற்கிற நீங்கள்?
ம்.
இல்லை நான் சொல்லுங்க என்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்க, என்ன பண்ணணும் எனக்கு ஒன்றும் தெரியல. ஆமாம், அவர் கேட்குற இருபது எத்தனாவது செலெக்ஷன் அப்படின்றப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் செலெக்ஷன்.
ம்.
அவர் சொல்றாரு, டேய் ஏழு செலெக்ஷனு, ஆர்மிக்கு போயிட்டு இந்த ஆர்மி ட்ரெஸ்ஸை போடுறது என்னோட கனவு, என்னோட லட்சியம், என்னோட கொள்கை எல்லாமே இது இருக்கு.
ம். ம். ம்.
காலையில் மத்தியானம் மூணு வேளை மாங்கு மாங்குன்னு ப்ராக்டிஸ் பண்ணி என்னாலேயே ஏழு செலெக்ஷன் அட்டன் பண்ணி உள்ளே போக முடியல. உனக்கு எப்படி ரன்னிங் ஓடணும்னே தெரியாதுன்னு சொல்லி சொல்கிற, என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு சொல்கிற, நீ எப்படிடா நீ பாஸ் ஆவ?
ம். ம்.
இல்லை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. அப்படியே அந்த மிலிட்ரி ஆஃபீஸர் இருக்கார் இல்லையா, ஒரு வாயில விசில் வச்சிருக்காரு, விசில் ஊதுவார், பக்கத்தில் இருக்கிற ஒரு கொடி ஆட்டுவார்.
ம்.
அப்படி சலோ ரெடி கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த கிரவுண்டில் அப்படியே ஒன்று ரெண்டு மூணு நாலு ரன் ஓடி முடிச்சுட்டு நீ இதே இடத்துல வந்துன்னா நீ பாஸு.
நாலு ரவுண்டு. ஆமாம். ம்.
பார்த்து ஒரு நக்கலை கேட்டாப்புல, பாஸ் ஆயிருவியா அப்படின்னாரு.
ம்.
அது பாஸ் ஆயிருவேனான்னு தெரியலண்ணே.
ம்.
மேன் திருப்பி கண்ணை மூடுனே, ஆண்டவரே இந்த இடத்துல என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ம்.
நான் ஒன்னே ஒன்று தெரியும், நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்கன்னு மட்டும் தெரியும் ஆண்டவரே,
ம்.
கண்டிப்பாக எனக்கு நீங்கள் நல்லது செய்வீங்க நான் நம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
கண்ணை மூடி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மிலிட்ரி ஆஃபீஸர் விசில் விட்டார், எல்லாம் ரெடி கோ பண்ணிட்டாங்க, எல்லாம் ரன்னிங் ஓட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஓடணுன்னே நான் நின்றுக்கிட்டே இருக்கேன். அப்போ மிலிட்ரி ஆஃபீஸ் கேட்குறாரு, டேய் வானத்தை பற்றி என்னடா நீ பண்ணிட்டு இருக்க, நீ பூமியை பார்த்தா தான் நீ பாஸ் ஆக முடியும்டா. ஆனால் நம்மளுக்கு தான் அந்த ரகசியம் தெரியும், பூமியை பார்த்தா இல்லை மேலே பார்த்தா தான் நம்மளோட வாழ்க்கையில பிழைப்பு உண்டுன்னு.
ஆமென்.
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 அப்போ ஓட பதட்டம் வந்துருச்சு. ரன்னிங் ரேஸ் ஓட ஸ்டார்ட் பண்றேன், உள்ள ஓடுது, மூச்சு வேற திணறுது. ஸ்தோத்திரம் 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 சொல்ல சொல்ல ஒவ்வொருத்தவங்களையா ஒவ்வொருத்தவங்களையா கட் பண்ணிக்கிட்டே கட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
ஆனா அந்த மனுஷன் சொன்னது நாலு ரவுண்ட் தாண்டணும்னு. ஆனா என்னால் அரை ரவுண்ட் கூட தாண்ட முடியல, அரை ரவுண்ட் கூட தாண்ட முடியல.
ம். ஆமாம், ப்ராக்டிஸே இல்லாமல் அரை ரவுண்ட்னாலே டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்துடும்.
ஆமா, அப்போ அப்படியே செஸ்ட் அப்படியே அடைக்குது, நெஞ்சு அடைக்குது.
ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ நின்றுலாமா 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 அப்புறம் உள்ள உணர்வு சொல்லுது, இல்லடா ஓடு ஓடு ஓடு. அப்போ டக்குன்னு, அதாவது நம்மளுக்கு ஒரு இடுக்கணான பாதை வரும்போது டக்குன்னு அவர் அவரோட பாதத்தை பிடிச்சிட்டோம்னா நம்ம பழச்சிருவோம்.
ம். ம்.
அப்போ உள்ள உணர்வு சொல்லுது, ஆண்டவரே உன்னுடைய பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும் நீங்க சொல்லியிருக்கீங்க, இப்ப பலவீனமா இருக்கு, உங்க பலனை கொடுங்கப்பா, என் கூட வாங்கப்பா, என் கூட ஓடி வாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
அந்த கிரவுண்ட்ல என்னால் அரை ரவுண்ட் கூட தாண்ட முடியல. என் வாழ்க்கையில தத்துரூபமா நடந்த விஷயம் அது.
ம்.
பின்னாடி இருந்து யாரோ தள்ளி வர மாதிரி ஒரு ஃபீலிங்.
ம்.
முதல் ரவுண்டு ஓடுறேன், ரெண்டாவது ரவுண்டு ஓடி முடிச்சு நிற்கிறேன். இன்னொன்று மிலிட்ரி ஆஃபீஸர் வராரு, பாஸ் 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 எல்லாரோட கையிலையும் அப்படி குடுக்குறாரு.
ம்.
யோசிக்கிறேன், கிரகிக்க முடியாத பெரிய காரியங்கள்.
பெரிய காரியம் நிச்சயமா.
ஆக்சுவலா அந்த நேரத்தில் எனக்கு அது கிரகிக்க முடியாத விஷயம்.
லைஃப்ல நீங்க எதுவும் பண்ணதில்லை.
இல்ல.
அப்படின்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் இல்லையா?
ஆமா, ஃபுல்லா ஓவர் கம் பண்ணி அவங்க இருப்பாங்க.
ம் ம்
அது வந்து ஒரு சூப்பர் நேச்சுரல் மிராக்கிள்.
ம்
ஆண்டவரேப்பா பாஸ்ன்ற சீல் உள்ள வந்துருச்சு ஆண்டவரே.
ம்
அப்ப சொல்றேன், ஆண்டவரே நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்ல, நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்ல சொல்லி நிற்கிறேன். அடுத்து எல்லாரையும் அப்படியே ஒரு ஒரு லைன்ல அப்படியே நிப்பாட்டுறாங்க நிப்பாட்டுறாங்க. நான் லைன்ல போய் அப்படியே நின்றுட்டேன், ஸ்டாண்ட் அப் நின்றுட்டேன். ஆனால் ஸ்தோத்திரன்ற வார்த்தையை விடல, ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ம்
ஸ்தோத்திரம் பாஸ், அறுபத்தி ரெண்டு பாஸ், நாற்பத்தஞ்சு reject, fail, pass, reject, pass, reject ஓடிக்கிட்டே இருக்கு.
ம் ம்
ஃபெயில் ஆனவங்க இங்கிட்டு போறாங்க, பாஸ் ஆனவங்க உள்ள போறாங்க. அப்போ நான் அப்படியே மிஷினில் ஏறி நிற்கிறேன். ஏறும்போது சொல்ற, ஆண்டவரேப்பா இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். முள்ளு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பதுக்கு போகலாமா வேணாமான்னு ஒரு ஆட்டம் ஆடிக்கிட்டே இருக்கு.
ம் ம்
உள்ள பதட்டம் வருது. ஆண்டவரே உதவி பண்ணுங்கப்பா, எசப்பா உதவி பண்ணுங்க எசப்பா, உதவி பண்ணுங்க எசப்பா அப்படின்ட்டேன். அந்த மீசாச்சு மிலிட்ரிக்காரர் என்னை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு உள்ள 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 சூழ்நிலை வரும் பொழுது நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் ஒரு மனித தயவுகளை உருவாக்குவேன் என்ற வார்த்தை. ஆமென்.
ஆமென்.
மன சூழ்நிலை அவன் ஃபெயில் ஆகக்கூடாது, அவனை உள்ள தள்ளு, உள்ள தள்ளு. ஆமென்.
ஆமென்.
உள்ள வந்துருச்சு.
அவர் கிருபை தாங்கும்.
ஆமென். கடைசி அந்த இருபத்தி ரெண்டு ஆப்ஸ்டிகல்ல ஒவ்வொரு ஆப்ஸ்டிகல்லையும் எனக்கு தான் தெரியும், அதுக்கு நான் இன்னைக்கு வரை தகுதி இல்லை.
ம் ஆமா, நீங்க ஒரு வாட்டி கூட ப்ராக்டிஸ் பண்ணதில்லை, எக்ஸ்போஷரே கிடையாது.
ஆமா, இல்லை
ஸ்கூல்ல கூட நீங்க ரன்னிங்லாம் போனதில்லை.
இல்லை இல்லை.
ஆ
இப்போ இருபத்தி ரெண்டுலையும் ஆண்டவர் பாஸ் பண்ணி நேர்த்தியா மெரிட்ல பாஸ் பண்ணலாம் கிடையாது. இப்போ எஸ்டிடி பூத்தில் ஃபோன் பண்ணணும், இல்லைன்னா ஒரு ஒரு ரூபா காசு போட்டு நம்ம அந்த காயின் சுற்றி ஃபோன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
ஒரு பத்து ரூபா காசை கொடுத்து பத்து ஒரு ரூபா வாங்கிறேன்.
ம்
சித்தப்பா ஆண்டிப்பட்டில் ஹைடெக் எலக்ட்ரிக்கல்னு சொல்லி ஒரு கடை வச்சிருந்தார்.
ம் ம்
வேற எங்கேயும் சித்தப்பாக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம் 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 ம்
சித்தப்பா அவனோட வேலையை பார்த்துக்கோ, உன்னோட ஜோலியை பார்த்துக்கோன்னு சொல்லி என்னை பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்டீங்களா சித்தப்பா? நீங்கள் நீங்கள் அனுப்பின ஆர்மி செலெக்ஷனில் ஃபிசிக்கலில் நான் பாஸ் ஆகிட்டேன் சித்தப்பா.
ம் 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 ம்
அவர் உலக மனுஷன், அவர் ஒரு ஹிந்து. அவர் சொல்றாரு, டேய் நீ கும்பிட்ற சாமி உன்னை கைவிடலடா, நீ கும்பிட்ற சாமி உன்னை கைவிடலடா சொல்லுவாரு.
ஆமென். அவருக்கு தெரியுது. ம்
காலைல பைபிள் படிக்கிற, ஜெபம் பண்ற, ஏசப்பா உன்னை காப்பாத்தட்டும். அவர் காப்பாத்தினார்.
ஆமென்.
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 முடிஞ்ச உடனே திருப்பி நேரா ரூமுக்கு போயிட்டோம். ரூம்ல எல்லாம் ஏழு பேர், எட்டு பேர், ஆறு பேர் எல்லாம் அப்படி இருக்காங்க. அறிவு இருக்க கொஞ்சமாவது.
ம் ம்
நாளைக்கு முக்கியமானது பிசிக்கலும் பாஸ் ஆயிடலாம், ஆனால் மெடிக்கல்ல தப்பிக்கவே முடியாது.
ம் ம் ம்
அதுல ஒரு அசால்ட்டா இருக்கியடா, மொட்டி போட்டு என்ன வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேடா, எப்படா நீ பாஸ் ஆக போற?
ம் ம்
நாளைக்கு நீ சத்தியம் பண்ணி ஃபெயில் தான். அதில் யாரை போய் மெடிக்கல்ல காதையும் பல்லையும் கண்ணையும் கொடுத்து பார்த்தாங்களோ அம்புட்டு பேரும் ஃபெயிலாகி ஒரு மூலையில் நிற்கிறாங்க.
ம் ம்
எதுவுமே பண்ணாம முழங்கால் போட்டு ஆண்டவரே நீங்க எனக்கு உதவி செய்யணும்னு சொன்ன நான் அதுலேயும் மெரிட்ல பாஸ் பண்ற ஆண்டவர் தெம்பு கொடுத்தாரு.
ம் Praise the Lord.
ஆமென்.
ஆமென்.
அது முடிஞ்சு திருப்பி அது முடிச்சதுக்கப்புறம் அடுத்து எக்ஸாம்.
ம்.
நம்மளுக்கும் படிப்புக்கு ரொம்ப தூரம்,
ம். ம். ம்.
முப்பத்தி மூணு மார்க் இருக்கும்.
ம்.
போய் சார்ட்டை போய்ட்டு சார் ஒரு ரெண்டு மார்க் சேர்த்து போடுங்க சார், சார் வீட்டில் கொண்டு போடுவாங்க சார், சேர்த்து போடுங்க சார் அப்படின்னு.
ம். ம்.
டேய் ஒன்றுமே எழுத எதையா ஒன்று ஃபில் பண்ணாவது மார்க் போட்டுடலாம், என்னத்தை போட சார், சார் ப்ளீஸ் சார் மூணு ரெண்டு மார்க் சேர்த்து போடுங்க.
ம். ம்.
நம்மளாம் அந்த ஜஸ்ட் பாஸ் லிஸ்ட்டு
ம். ஓகே. ஆ.
அதில் ஜிகேல who is the president of India, A square B square is equal என்ன ஸ்கொயரு, நம்மளுக்கு ஒரு ஸ்கொயரும் தெரியாது.
ம். ம். ம்.
நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்கொயர் மட்டும் இது மட்டும்தான்.
ம்.
கடைசி வந்துட்டோம். ஏழு நாளைக்கு அப்புறம் எக்ஸாம். எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்தாச்சு. பேப்பரை கொடுக்குறாங்க. பேப்பரை கொடுக்கும்போது பேப்பரை வாங்கினோடனே அப்படியே உள்ளே ஓடுது, பதட்டம் ஓடுது.
ம். ம்.
அப்படியே அந்த பேப்பரில் கை வச்சு சொல்கிறேன், ஆண்டவரே இந்த பேப்பரில் இருக்கிற எல்லா கொஸ்டினை விட நீங்கள் பெரியவராக இருக்கிறீங்க.
ம்.
இதில் இருக்கிற அந்த நூறு மதிப்பெண்ணை விட நூறு மார்க்கை விட நீங்கள் பெரியவராக இருக்கிறீங்க ஆண்டவரே. என்னோட புத்தி கெட்டாத காரியத்தை பெரிய காரியத்தை நீங்கள் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு ஞானத்தை கொடுங்க. இந்த பேனாவின் முனையில் நீங்கள் இருந்து இந்த எக்ஸாம் எழுதி கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஜெபம். ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், பார்த்தா பேனா கொண்டு வரல.
ம்.
பேனா கொண்டு வந்தேன், ஆனால் வச்சுட்டு வந்துட்டேன் ஒரு அவசரத்தில்.
ஓ! அவசரத்துல. ஆ.
அங்கே கூட ஆண்டவர், அதாவது ஒன்று நம்மளுடைய சின்ன சின்ன ஜெபத்தில் கூட அவர் எவ்வளவு கரிசனை உள்ளவர் என்று சொல்கிறேன்.
ம்.
முன்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காப்புல, ஏ ராஜா கீரிப்பட்டி சிங்கம் கபடி பிளேயர்னு போட்டு டிஷர்ட் போட்டு கூப்பிடு, அண்ணா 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 அப்படின்றேன். பின்னாடி திரும்புறாரு, அண்ணா பேனா மட்டும் கொடுங்க அப்படின்னு. பேனாவே இல்லாமல் எக்ஸாம்பிள் வந்திருக்கேன், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா.
ம்.
எட்டி பார்க்குறேன், மூணு ரெட் பென்னு, மூணு ப்ளூ பென்னு, மூணு பிளாக் பென்னு, எல்லாம் பெரிய செட்டப்பில் இருக்குது.
ம். பயங்கர ப்ரிப்பேர்டா.
பார்த்து கடை கடன் போட்டிருக்காரா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் ஃபீல்டு வருது. என்ன நடந்திருக்கும்னா, இவன் வருவா நம்மளுக்கு என்ன அது மாதிரி ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு.
ம்.
கடைசி அப்துல் கலாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா டிக் பண்ணிட்டேன்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப போனால் ஒரு பதினெட்டு மார்க் கூட தாண்டி இருக்காது.
ம்.
அப்புறம் தெரியல, ஓடிக்கிட்டே இருக்கு.
ஓகே.
எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்ட கட்ட கட்டன்னு என்னென்னமோ இப்படி இப்படி ஆக்ஷன் போய்கிட்டே இருக்கு. நம்ம மட்டும் உட்காந்துருக்கோம், உட்காந்துக்கிட்டு இப்படி ஆடிக்கிட்டே இருக்கோம். ஸ்தோத்திரம். No answer, no question sir, no answer, no question sir.
ம். ம். ம்.
இன்னொருத்தர் அங்கேயே ஒரு கோடினை போட்டு தமிழ்கார கூப்பிட்டீங்கம்மா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ம்.
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா முடியவே முடியாது. முடியாதுன்னா சாத்தியமே கிடையாது.
கண்டிப்பா. கிடையாது.
இப்போ சாத்தியமே ஒரு இல்லாத ஒரு விஷயத்த சாத்தியமாக மாற்று ஏசப்பாவில் மட்டும்தான் கூடும்.
ஆமென்.
ஆமென். கடைசி அப்படியே வருது, அப்படியே டக்கு டக்குன்னு முடிக்கிறேன். நூற்றுக்கு பதினெட்டு மார்க் கூட பாடல் அப்பயே என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, பாதைகள் இருள் சூழ, நான் வாழ்க்கை இருளா நிற்குது, கண்ணீரும் எனையாள எனக்காக பரிந்து பேசும் ஆசாரியரே, அவரோடு வாழ ஆரம்பிச்சிட்டேன். உன்னோட ஒன்றா நான் அவர் தான் நிரந்தரம்ன்ற ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. உம்மோடு நான் வாழ என் வாழ்வை நீராள முற்றிலும் தருகிறேனே ஆசாரியரே, பிரதான ஆசாரியரே. அப்படியே பாட்டு உள்ள வருது.
உங்களுடைய பாடல், முதல் பாடல்.
ஆமாம், அப்படி வருது. ஆசாரியர் பிரதான ஆசாரியர் அப்படின்னு சொல்லிட்டு காணல் நீர் மாதிரி இருக்கு. காணல் நீர் மாதிரி இருக்குன்னா எந்த பக்கம் போகிறது எப்படி போகிறதுன்னே தெரியல, பாதை இல்லை.
ம்.
இப்போ ஒரு வார்த்தை ஓடுது என்னன்னா, காணல் நீராயிருந்த என் வாழ்விலே கார்மேகம் கரைக்கும் காற்றாய் வந்தீரே, காணல் நீராயிருந்த என் வாழ்விலே கார்மேகம் கரைக்கும் காற்றாய் வந்தீரே. எல்லாமே கனவா இருக்கு, நடந்தது எல்லாமே கனவோ என எண்ணி திரும்பி பார்க்கையிலே கனவல்லவே என்று உரைத்தீரே, கண்மணியே என்று என்னை அணைத்தீரே அப்படின்ற மாதிரி பாட்டு உள்ள ஓடுது. பத்து நாளைக்கு அப்புறம் வீட்டுக்கு ஒரு போஸ்ட்மேன் வராப்புல, கதவை தட்டுறேன், கதவை திறக்கிறேன், வர்றேன், பார்க்குறேன். தம்பி நீங்கள் தான் ஆண்ட்ரூவா? ஆமாம் தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி, ஆர்மி ஹெட் குவார்டர் டெல்லியிலேருந்து வந்திருக்கு தம்பி, நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆகிட்டீங்க.
அப்பா!
மேன் அப்பாவோட ஃபேமிலியிலெல்லாம் சொல்கிறாங்க, டேய் பிரித்து பார்க்குறேன், this person pass this person is pass in central government staff அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வருது. This person for and selected for Indian army soldier. இப்போ கீழனோட பேர் ஆர் ரொசாரியோ ஆண்ட்ரூன்ற பேர் கோல்டனில் இருக்குது.
ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அனுப்புகிறாங்க.
அப்போ நான் பார்க்குறேன், ஆண்டவரே, அப்புறம் வசனம் உள்ளே ஓடுது, எளியவனை தூசில இருந்தும் சிறியவனை குப்பை மேட்டிலிருந்து உயர்த்த. நீங்கள் ஸ்லீப்பர் கோச்சில் உங்களுக்கு டிக்கெட், நம்மளுக்கு ஜென்ரல் இதில் ஜென்ரலில் கூட போகிறதுக்கு நம்மளுக்கு தகுதி கிடையாது.
ம் ம்
சம்டைம் ஸ்கூல் போகும்போது போகும்போது நடந்து போயிடுவேன், வரும்போது பஸ்ஸில் வருவேன், காசு இருக்காது.
ம் ம் புரியுது.
சில நேரம் சைக்கிளில் போயிடுவேன். ஆனால் அப்பயே ஆண்டவர் ஸ்லீப்பரில் டிக்கெட் புக் பண்ணி ஆண்டவர் கொடுத்தார். அப்போது உணர்த்தல் ஓடுது, ஆண்டவர் ஏதோ ஒரு உயர்வை கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க.
ம்.
ஒரு வசனம், பலன் உள்ளவன் பலனற்றவன் யாராயிருந்தாலும் உதவி செய்து அவருக்கு லேசான காரியம்.
லேசான காரியம்.
இப்போ இது நம்மளுக்கு கிரகிக்க கூடாத பெரிய காரியமாக இருக்கலாம், எண்ண முடியாத பெரிய நன்மைகளாக இருக்கலாம், ஆனால் அவருக்கு லேசான காரியம். ஏன்னா வானம் அவரது சிங்காசனம், பூமி அவரது பாதப்படி. இந்த உலகத்தில் எல்லாமே அவருடையது. அப்போது என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, நம்ம என்ன ஒரு தேவையாக நம்ம நிற்கிறோமோ அந்த தேவையை அவர் நிற்கிறார். இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய கடன் இருக்குது, இன்னைக்கு ஒரு எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, பெரிய காசு தேவை இருக்குது அப்படின்னா அவர் ஃபைனான்சியராக இருக்கார். இன்னைக்கு எனக்கு உடம்புல பலவீனம், இங்கே வலிக்குது அங்கே வலிக்குது, நான் எத்தனையோ மருத்துவத்தை பார்த்துட்டேன், எத்தனையோ மாத்திரைகள் சாப்பிட்டேன், குணமாக முடியல அப்படின்னு நினச்சோம்னா, அப்போ ஒரு வேதனை ஒரு வியாதி இருக்குன்னா ஹீஸ் அ டாக்டர்.
ஆமென். ஆமென்.
இந்த உலகத்திலே தலை சிறந்த மருத்துவர் ஆண்டவர்.
ஆமென்.
இன்னைக்கு குடும்பத்தில் வந்து ஒரு சமாதான குலைச்சலாக இருக்குது, எதுவும் இல்லை அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்னா அவர் ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரர்.
ஆமென்.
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 நம்ம என்னவா நம்ம நினைக்கிறோமோ அது அவர் இருப்பார்.
மாறிடுவார். ஆமாம்.
ஏசப்பாவால் கூடாத காரியம் இந்த உலகத்தில் வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ ஆர்மிக்குள்ளே போகும்போது என்ன ஒரு உணர்த்தல் வருதுன்னா, ஆண்டவர் எனக்கு ஊழியம் பண்ணணும்னு ஆசை, ஊழியம் பண்ணணும்னு ஆசை, ஊழியர்களுக்கு வாரி கொடுக்கணும், வாரி கொடுக்கணும், கனம் பண்ணணும், உங்களை ஆராதிக்கணும், உங்களை மகிமைப்படுத்தணும்.
ம்.
பைபிளில் ஆழங்களில் போயிட்டு நான் நீங்கள் செஞ்ச நன்மைகளை எடுத்து எடுத்து ஜனத்துக்கு சொல்லணுன்ற மாதிரி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் வெளியில் இருந்தேன்னா எங்கிட்ட போயிருப்பேன். அதான் அந்த அபிநய நடனக்குழு, குணா நடனக்குழு எங்கிட்ட எங்கிட்ட ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
நான் ஆண்டவருக்கு தெரியும், நம்ம ஸ்கெட்ச் போட்டு வைப்போம். ஆனால் அவர் சொல்லிட்டாரு பைபிளில், உன்னுடைய உன்னை என்னுடைய உள்ளங்கையில் நான் வரைந்திருக்கிறேன்.
ஆமென். ம்.
அப்போது உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல.
கரெக்ட்.
உள்ளே போனோடனே உள்ள அழகாக ஆண்டவர் பதினேழு வருஷம் செவன்டீன் இயர்ஸ் டேம்பரிங் பண்ணுறாரு.
ம்.
அப்போ பாம்பேயில் போய் இறங்கிட்டேன், பூனாவில் இறங்கியாச்சு. அங்கேருந்து அகமது நகர் போயிட்டு அங்கே பார்க்குறான் ஆர்மி ஹெட் குவார்ட்டர் போனால் மிலிட்ரி கேம்ப்னு போட்டிருக்கு. அப்போ யோசிச்சு பார்க்குறேன், உள்ளே பார்க்குறேன் ஆர்மி கேம்பில் உள்ள பச்சை பசேர்னு பசுமையாக இருக்குது. அப்போ ஆண்டவர் சொன்ன, ஆண்டவரே ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளது, நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்ல, நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்ல. அப்படி உள்ள போறேன். உள்ள போனா உள்ள நூற்றி எண்பத்தெட்டு பேர் நிற்கிறாங்க. ஏன் முடி வந்து பார்த்தீங்கன்னா சுருட்ட முடி இப்படி இருக்கு, டோப்பா மாதிரி. என்னோட சைஸ் முப்பத்தி ஆறு, சித்தப்பாவோட சைஸ் நாற்பத்தி ரெண்டு.
ம்.
சித்தப்பாவோட அரக்கை சட்டையை போட்டு போயிட்டேன்.
ம்.
இப்போ காராச்சேவுக்கு சட்டை மாட்டி விட்ட மாதிரி இருக்கு, உள்ள கை தொங்கிக்கிட்டு இருக்கு.
ம். ஓ.
சாதாரண ஒரு ஏகே அகமது பேக் கொண்டு போய்கிட்டே இருக்கேன். போனால் அங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா என்னமோ அவங்க அம்மாவோட வயிற்றுலேருந்து நான் திருநெல்வேலி. இது உங்களுக்கு எத்தனாவது செலெக்ஷன் அப்படின்னு. எனக்கு நாலாவது செலெக்ஷன்ரா. ஓ, என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னா, நான் டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். Okay okay. இன்னொருத்தர், அண்ணா நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு. நான் அரக்கோணம். அண்ணா இது உங்களுக்கு எத்தனாவது செலெக்ஷன்? எனக்கு இது ஆறாவது தம்பி.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு. நான் வந்து ஐடிஐ முடிச்சிருக்கேன். ஒவ்வொருத்தரும் சொல்கிறான், எல்லாமே நம்மளை விட ஒரு உயிரேப்பா வசதி வைக்கிறீங்க, எனக்கு நம்புகிறேன், உங்களை நம்புகிறேன், வசதி நீங்கள் வைப்பீங்க நான் நம்புகிறேன் அப்படின்னு. என்னன்னா அந்த மூணு டிகிரி படிக்கிறவங்க, மூணு டிகிரி படித்தவங்க ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் மட்டும் தான் பேசுவாங்க.
ம்.
அவங்க நம்மகிட்ட வந்து டவுட் கேட்பாங்க.
ம்.
ஆண்ட்ரூ கிளியர் பண்ணிட்டார், அவன் எப்போ லீவ் வருவானோ அப்போ அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க, அது வர வேலையை நிப்பாட்டி வைங்கன்ற மாதிரி ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குனாங்க.
ம். அப்பா! Praise the Lord.
உள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சண்டே சர்ச்சுக்கெல்லாம் போக முடியாது பிரதர், சண்டே சர்ச்சுக்கெல்லாம் போக இல்லை, இருக்காது, ரொம்ப ரேர் தான்.
ம், ம், ம். ஆனா உள்ளே சர்ச்லாம் இருக்கும்ல? இருக்காது. ரேர். ஆ.
ஆமாம், சில டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கும், இன்ஃபென்ட்ரி மாதிரி யூனிட்ஸில் வந்து இருக்கும்.
ம். ம்.
அவங்க அங்கே ஒரு கிறிஸ்டின் நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னா இருக்கும்.
ம்.
நம்ம இதில் வந்து ஒன்லி டெம்பிள் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அப்போ ஆண்டவரை வந்து அப்போல்லாம் யூடியூப்லாம் கிடையாது, அப்போது நார்மலான ஒரு பட்டன் ஃபோன் இருக்கும்.
ம், ம், ம். ஓகே. ம்.
அப்போ நான் கேசட்ஸ் நிறையா, ஃபாதரோட கேசட்ஸு நிறையா உள்ளே வச்சு கேட்டு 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 அந்த பாடல்கள் மூலமாக தான் எல்லாமே பாடிக்கிட்டே இருக்கணும், பாடிக்கிட்டே இருக்கணும், பாடிக்கிட்டே இருக்கணும்.
ம். கையில வச்சு கேட்டுட்டே இருப்பீங்க. பாட்டு தான் உங்களுக்கு எல்லாம். பாட்டு பாடுறது, பாட்டு தான் வர்ஷிப்பு, பாட்டு தான் மெசேஜு. ம்.
பைபிள் படிப்பேன், பாட்டு பாடுவேன், பைபிள் படிப்பேன், பாட்டு பாடுவேன்.
ம்.
அப்போது என்னை தூக்கி எப்படி வந்து இவன் இவன் எப்படி இவ்வளவு முன்னேற்றம் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயே முறுமுறுக்க ஆரம்பித்தாங்க.
ஓ!
அப்போ எனக்கு எட்டு ஒம்பது வருஷம் சர்வீஸ் ஆச்சு, ப்ரொமோஷன்லாம் கிடையாது.
ம், ம். ம், ம்.
என்னோட பேட்சில் ப்ரமோஷனே கிடையாது.